தாய் tamil உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். நாம் அந்த பொதுக்கூட்டம் மாதிரியெல்லாம் பேசுகிற அளவுக்கு பொதுமக்கள் யாரும் கிடையாது. புதுசாக ஒன்று ரெண்டு பேர் வந்திருந்தாலும் உங்களுக்கு தெரியும். ஆனால் பெருவாரியாக நம்மளுடைய பொறுப்பாளர்கள் தான் இருக்கீங்க. இருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக இந்த நாள் ஏன், நாம் ஏன் இந்த நாளில் ஒன்று சேர்ந்து இப்படி ஒரு அஞ்சலி செலுத்துகிறோம், அந்த இறந்து போனவங்க யாரு அப்படிங்கிறத ஒரு ஒரு விடயமாச்சு நம்ம வந்து இன் இன்னைக்கு வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோம். பொதுவாக இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய வல்லாதிக்க நாடுகள் எல்லா நாடுகள்லையும் ஒரு சட்டம் இருக்கும். ஆனால் சர்வதேச சட்டம்னு ஒன்று இருக்கு. இந்த சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில இரு நாடுகளுக்கான பிரச்சனையை எப்படி பேசி தீர்க்கிறதுக்கான தீர்வுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கு. அது போகிறதுக்கு பேசி தீர்க்க முடியலைங்க, எங்களுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற பட்சத்துல போர் மூழும். அல்லது ஒரு உள்நாட்டு கலவரம்னாக்க அந்த உள்நாட்டு கலவரத்துக்கான அடிப்படை காரணம் என்ன, ஜாதியா, மதமா, அல்லது பொருளாதார சிக்கலா, என்ன காரணத்துக்காக சண்டை வருது அப்படிங்கிறத இங்க உலக வல்லாதிக்க நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க ஐநா சபை. அந்த ஐநா சபை மூலமா கண்காணிப்பாங்க. அது போகிறதுக்கு நம்ம மாவட்ட அளவுல ஒரு நீதிமன்றம் இருக்கும், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு உயர் நீதிமன்றம் இருக்கும், ஒட்டுமொத்த நாட்டுக்கு உச்ச நீதிமன்றம்னு ஒரு நீதிமன்றம் இருக்கு. இதே மாதிரி பல நாடுகளுக்கான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்குன்னு சொல்லிட்டு உலக நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு, வேர்ல்டு கோர்ட்னு சொல்லுவோம். இப்படி பல்வேறு அமைப்புகள் இருந்தும் கூட ஒரு சில நாடுகள் நாடுகள்ல உள்நாட்டு பிரச்சனையை தீர்க்கவே முடியாத சூழ்நிலைகள் இன்று வரை இருக்கு. பல நாடுகளுக்கு வெவ்வேறு நாடுகளுக்கு இடையில இருக்க பிரச்சனை போக உள்நாட்டு பிரச்சனை, அப்படி ஒரு உள்நாட்டு பிரச்சனையில இதே நாட்கள்ல இதே மே மாதத்துல இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல நாம இந்த மே பதினெட்டை மட்டும் நாம வந்து அஞ்சலி செலுத்துறோம். உண்மையை சொல்லணும்னா இந்த மாதம் முழுக்கவே இனப்படுகொலை தான் நடந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்னதான், ஒரு நாட்டுல நடக்கக்கூடிய சண்டையை நீங்க ரெண்டு வகையா பார்க்கலாம். ஒண்ணு இன ரீதியான சண்டை, இன்னொன்னு உரிமை ரீதியான சண்டை. அதாவது உரிமைனா ஒரே இன மக்களா இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும். அல்லது வேற வேற மொழி பேசுற மக்கள், வேற வேற வழிபாடு செய்யக்கூடிய மக்கள், வேற வேற நிலத்துல வாழக்கூடிய மக்கள், இப்படி ஏதாவது ஒரு பொதுவான பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பக்கத்துல நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்துல என்ன சொல்லணும்னா இப்ப இலங்கைன்ற பேர்ல இருக்கக்கூடிய நாட்டுல பல படுகொலைகள் நடந்துச்சு. ஆனா அதை வெளியில யாருக்குமே தெரியல. உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஏன் நம்ம இந்த இந்த மாதிரி நிகழ்வுகளை நாம வெளியில போய் பேசணும் அப்படின்னா, ஒவ்வொரு மக்களும் உள்நாட்டு பிரச்சனையில சாகுறாங்க, கொல்றாங்க, கொல்ல கொல்லப்படுறாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த தொப்புள் கொடி உறவுகள் செத்ததுக்கான, ஈழ மக்கள் செத்ததுக்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான், அவன் பேசுற மொழி. நாம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோமே, நம்முடைய தாய்மொழியை பேசின ஒரு காரணத்திற்காக கருவில் இருந்த குழந்தை கொல்லப்பட்டுச்சு. நான் அந்த காலகட்டத்துல கல்லூரியில கோவையில படிச்சிருந்த காலகட்டம், எத்தனை நாள் இறைவன் சத்தியமா சொல்லியிருக்கேன், குலதெய்வத்தின் மீதானே இரவு நேரங்களில் தூங்காம அழுதுருக்கும். ஏன்னா எதுவுமே செய்ய முடியாது. நான் கோவையிலிருந்து மதுரை வரும்போது இரண்டு பேருந்துகள் மூன்று பேருந்துகள் மாறுவோம். என்ன காரணம்னா, இதற்காக என்ன செய்வோம்னு ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். கார்த்திகேயன் அவர் பேரு. ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல எழுத்துக்களே இருக்காது, வெறும் புகைப்படங்கள். அந்த புகைப்படங்களை ஏதோ கல்யாண ஆல்பம் மாதிரி ஒரு ஆல்பம் மாதிரி பெருசா புத்தகமா போட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த புத்தகத்தை பார்த்தா எவராலும் தூங்க முடியாது. அவர் தமிழரோ மலையாளியோ கன்னடனோ இந்தியரோ பாகிஸ்தானியரோ பங்களாதேஷ் யாரா வேணா இருக்கட்டும், மனுஷனா பிறந்த ஒருத்தன் கூட அந்த புத்தகத்தை பார்த்தா தூக்கம் வராது, அழுவான். ஏதாவது இதுக்காக நம்ம செய்ய மாட்டோமா நினைப்பான்.
உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற இனங்கள் மற்ற நாட்டுல பிறந்தவனே அந்த ஈழ படுகொலையை பா புகைப்படமா பார்த்து அழுகிறான்னா, புகைப்படமா பார்த்ததுக்கு போராடுறானா, இதே இனத்துல பிறந்தவர்கள் நாம. சக மனிதன், நாம பேசின அதே மொழி, நாம பிறந்த அதே இனம், நாம பேசின நாம சுவாச அதே காத்த சுவாசிச்சான். பக்கத்துல நாற்பது மைல்கள் நம்மளால எதுவுமே செய்ய முடியல. காரணம், நாம இருந்த அடிமைத்தனமான ஆட்சியாளர் கீழே இருந்ததனுடைய விளைவு. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அதுல ஒரு புகைப்படம் நீங்க கேட்பீங்க, என்னப்பா ஒரு செத்த புகைப்படத்தை பார்த்துட்டு எப்படி சாப்பிடாம இருப்பீங்க? இருங்க, ஒரு கருவுல இருக்கக்கூடிய தாய்ங்க, தாய்மார்கள் இருக்கீங்க, எல்லாருமே என்னுடைய தங்கச்சி அம்மா மாதிரி, தங்கச்சிகள் இருக்கீங்க, அம்மா இருக்கீங்க. ஒரு கர்ப்பிணி பெண்ணு, அந்த கர்ப்பிணி பெண்ணை வீட்டுக்குள்ள இருந்து அடிச்சு இழுத்துட்டு வர்றான் சிங்கள ராணுவத்தை சேர்ந்தவன். அந்த பொண்ணு tamil பொண்ணு, தமிழ்ல கத்தி துடிக்குது. வெளியில இழுத்துட்டு வந்து போட்டு அந்த ஆடைகளை பூரா உறிஞ்சிட்டு கர்ப்பமா இருக்க பெண்ணினுடைய பிறப்பு உறுப்புல கையை விட்டு அந்த சிசு அப்படியே அழு இழுத்து வெளியில போடுவான். அந்த சிசு தண்ணீர் கூட உடைஞ்சு, தண்ணீர் கூடன்னு சொல்லுவாங்க, தண்ணீர் கூட உடைஞ்சு அந்த சிசு துடி துடிச்சு சாகுற அந்த தாய் பார்த்துக்கிட்டே இருப்பா. யோசிச்சு பாருங்க, இந்த கொடுமையை செய்யறானா அவன் எவ்வளவு கல் நெஞ்சக்காரனா இருப்பான். இந்த வீடியோ எடுக்கிறானா அவன் எப்படி இருப்பான்? புரியுதுங்களா? அவன் வீடியோ எடுக்கிறக்கான காரணம் தெரியுமா? நீங்க கேட்பீங்க, இதெல்லாம் எப்படிப்பா வீடியோ வந்துச்சு, போட்டோ வந்துச்சுன்னு. அந்த சிங்கள ராணுவம் tamil மக்களை எப்படியெல்லாம் கொன்றொழிக்கிறேன், எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லி தன்னுடைய உயர் அதிகாரிகளுக்கு ராஜபக்சே, ராஜபக்சேனுடைய சகாக்கள், ராஜபக்சேனுடைய அமைச்சரவை, இன்னும் சர்வதேச நாடுகள் எதெல்லாம் இலங்கைக்கும் சிங்கள இனப்படுகொலை செய்த சிங்கள பேரினவாதத்துக்கும் ஆதரவு இருந்துச்சோ அந்த நாடுகளுக்கெல்லாம் பறைசாட்ட நினைச்சேன். என் நாட்டுல இன்னொரு மொழிப்போர் வந்துடக்கூடாது, இன்னொரு இனப்போர் வந்துடக்கூடாது, அப்படி வந்தால் இப்படித்தான் செய்வேன்னு சொல்லி எடுத்து செஞ்சான். அந்த சிசு துடிக்கிறத பார்த்துட்டு, ஏன்னா அந்த தாய் வந்து பெரிய உசுறு, கொஞ்ச நேரம் உசுரை தாக்கு பிடிக்குது. அந்த சிசு வெளியில இழுத்த உடனே ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் சிசுவா இருக்கும், செத்து அப்படியே துடிக்குது. அதாவது அந்த பனிக்கூட உடைஞ்சு வெளியில வருது, முக்காவாசி, அதாவது முழு உருவம் பெறாத அடு நடத்துல அது துடிச்சு சாகுது. அதை பார்த்துட்டு அந்த தாயும் சாகுறான். இதை பார்த்துட்டு நம்ம எப்படி வெறுமனை நாம படிச்சா, நம்ம வேலைக்கு போனோம், நம்ம சம்பாரிச்சோம்னு இருக்க முடியும்? இது இதற்கு பிறகு இன்னொன்னு, ஒரு தாய், ஒரு தந்தை, ஒரு மகன், ஒரு மகள், நாலு பேர் இருக்கா, நாலு பேர்த்தையும் அடிச்சு இழுத்துட்டு வந்து தாய் முன்னாடி கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பாருங்களேன். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற நம்ம அக்கா தங்கச்சியோ நம்ம அம்மாவோ ஒரு ஆடை விலகி இருந்தா அதை நம்ம எப்படி அரு அதாவது ஒரு சங்கடப்பட்டு அந்த பக்கம் திரும்ப மாட்டோம். யோசிச்சு பாருங்க, பெத்த அப்பா முன்னாடி வயதுக்கு வந்த பெண்ணை ஆடைகளை உறிஞ்சு அமனமாக்குவான். பெத்த அம்மா முன்னாடி மகனை ஆடைகளை களைச்சு அமனமாக்குவான். கட்டுன பெத்த மகன் முன்னாடி அம்மாவை. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பமே அமனமா நிக்குதுன்னா அது எப்படி அவங்க கண் கொண்டு பார்த்திருப்பாங்க. இதெல்லாம் ஏன் செஞ்சாங்கன்னா, நாங்கள் tamil மக்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துறோம் பாருங்க, சித்திரவதைப்படுத்துறோம் பாருங்கன்றத சொல்லி சொல்லி அவன் கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணான். இதோட இன்னொன்னு, கர்ப்பிணி பெண்ணு, இதே மாதிரி ஒரு கர்ப்பிணி பெண்ணு அடிச்சு வெளியில இழுத்துட்டு வந்து போட்டு அந்த அலங்கோலமா ஆடைகளை பூரா கிழிச்சிட்டு அவன் என்ன, அவன் சிங்களத்துல பேசுறான், எனக்கு அந்த நம்மளுக்கு அந்த பாஷைகள் தெரியாது, அவன் ஏதோ சொல்லி கொக்கரிச்சு பேசுறான். பேசிட்டு பொதுவா துப்பாக்கியினுடைய முனைகள்ல பாத்தீங்கன்னா பெரிய துப்பாக்கி இருக்குல்ல உயரமா, அந்த துப்பாக்கியினுடைய முனைகள்ல கூர்மையான கத்தி இருக்கும். அது போர் விடயங்களுக்காக, அதாவது ஒரு வேளை துப்பாக்கியில புல்லட் தீர்ந்துருச்சுன்னா அந்த கத்திகளை பயன்படுத்தி எதிரிகளை தாக்குவதற்காக, தற்காத்துக் கொள்வதற்காக அவங்க வந்து வச்சிருப்பாங்க. அந்த துப்பாக்கியை, அந்த துப்பாக்கி முனையில இருக்க கத்திய கீழே கிடக்கிற கரு மாசமா இருக்கிற அந்த பெண்மணியினுடைய வகுத்தை கீறான். அந்த நீர் குடத்தோட இருக்க குழந்தையினுடைய அந்த முழங்கை எப்படியே வெளியில வந்து நீட்டி நிற்கும்.
நான் சொல்றதெல்லாம் பாருங்க, எந்த அளவிற்கு அவன் கொடுமைப்படுத்துறான். அதுக்கப்புறம் நிறைய பேரை கண்ணை கட்டி அம்மா நம்ம நிக்க வச்சு பின்னாடி பின்மண்டையிலே சுட்டு கொண்டாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியானது நடந்துச்சு. மிச்சம் மீதி உயிர் இருக்கவங்களாம் கொண்டாந்து முள்வேலி முகாம்களை அடைச்சாங்க. இந்த மாதிரியான கொடுமைகளை எல்லாம் பார்த்துட்டு வேற வழியே இல்லாம உருவாக்கப்பட்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி.
ஹலோ.
இங்க திமுக ஆரம்பிக்கப்பட்ட கட்சிக்கு, திமுகன்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஆ சரிண்ணா. இதோ வந்துட்டு கூப்பிட்றேண்ணா.
அதிமுகன்ற கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன? அவங்களுக்குள்ள இருந்த உள்கட்சி பூசல், அதன் காரணமா உருவாச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சி, நாம இந்த கட்சியில இருக்கிறதுக்கு சத்தியமா நீங்க பெருமைப்படணும். இந்த கட்சியில இருக்க ஒவ்வொரு ஆண்மகனும் உண்மையான ஆண்மகன், ஆண்மை நிறைந்த ஆண்மகன். ஆம்பளைங்கிற வெறுமன ஆண்மகனுக்கான அடையாளம் என்னன்னா, அவன் பிறந்த இனத்திற்கு, அவன் பிறந்த மொழிக்கு, பிறந்த குடும்பத்திற்கு நல்லா செய்யணும், அந்த மண்ணுக்கு மக்களுக்கு நல்லா செய்யணும். அந்த மாதிரி ஒரு கட்சி தான் அந்த நாம் தமிழர் கட்சி. எவ்வளவோ நம்மளை குற்றச்சாட்டு சொல்றான், சீமான குற்றச்சாட்டு சொல்லுவான், சீமான கட்சியில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு சொல்லுவான், அண்ணன் தண்ணி அடிச்சாரும்பா, கண்ணு செவந்திருக்கும்பா, பல பெண்களை காதலிச்சாரும்பா, என்ன வேணாலும் சொல்லட்டும். ஆனா நம்ம அண்ணன் பின்னாடி நிக்கிறோம். இந்த இன இந்த இன இந்த இனத்துல இன்னொரு சீமான் பிறக்க மாட்டான், இன்னொரு பிரபாகரன் பிறக்க மாட்டான், இன்னொரு சார்லஸ் ஆண்டனி பிறக்க மாட்டான். ஆனா இருக்கிற சார்லஸ் ஆண்டனியை விட்டுட்டோம், இருந்த பிரபாகரனை விட்டுட்டோம், இந்த சீமானை விட்டுற கூடாது. அந்த ஒண்ணுக்காக தான் அந்த கட்சியில் நிற்கிறோம். இது மாதிரியான தொடர்ச்சியான இனப்படுகொலையை பூராமே அந்த மே மாதங்களை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொண்டு முடிச்சுட்டா சிங்கள ராணுவம். இன்னும் சொல்லணும்னா உலக சர்வதேச சர்வதேச நாடுகள்ல கொத்து குண்டுகள்னு ஒரு குண்டு இருக்கு. அந்த குண்டை பயன்படுத்தவே கூடாது. அந்த குண்டு என்ன செய்யும்னா, ஒரு குண்டு போட்டோம்னா அந்த இடத்துல மட்டும் தான் வெடிக்கும். ஆனா அந்த கொத்து குண்டுங்கிறது எப்படின்னா, பல குண்டுகளை உள்ளடக்கிய ஒரு குண்டு. அந்த குண்டை போட்ட அடுத்த செகண்ட்ல இந்த இடத்துல குண்டு விழுக்குன்னா இந்த இடத்துல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் சுத்தளவுல ஒரு நூறு குண்டா பிரிஞ்சு போய் வெடிக்கும். அப்ப என்ன, இந்த ஒட்டுமொத்த பகுதியுமே சாம்பலா மாறிடும். அதே மாதிரி பாஸ்பரஸ் குண்டுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த குண்டை போட்ட அடுத்த செகண்ட் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆடு மாடு கோழி நாய் நரி இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் அப்படி கறிக்கட்டையா மாறிடுவாங்க. இந்த மாதிரியான குண்டுகளை பூரா சர்வதேச நாடுகள் ஐநா சபை தடை செஞ்சிருச்சு. அந்த மாதிரி குண்டுகளை மட்டும்தான் பயன்படுத்தலாம். ஒரே நாள்ல நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, ஒரு ஒரு விபத்து நடக்குது, ஒரு சாலையில போயிட்டு இருக்கோம், ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்துல ஒரே நேரத்துல ஒரு அஞ்சு பேர் செத்து கிடந்தா அதை பார்த்த உடனே நம்மளுக்கு எப்படி துடிக்கும்? கையை தனியா கால் தனியா செதறி அந்த விபத்துல செத்து கிடக்குறாங்கன்னா அதை பார்த்த உடனே நம்ம நெஞ்சு எவ்வளவு பதறும். அந்த இடத்துல கிடக்கிற ரத்தத்தை பார்த்த உடனே, பிஞ்சு போன சதைகளை பார்த்த உடனே நம்ம எவ்வளவு பதறுவோம். இதே மாதிரி ஒன்றரை லட்சம் பேர்த்த ஒரே நாள்ல கொல்றோம். நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்க, போர் விதிமுறைகளின் அடிப்படையில வழிபாட்டு தடங்கள்ல குண்டுகள் போடக்கூடாது, மக்கள் குடியிருப்பு பகுதியில குண்டு போடக்கூடாது, பள்ளிகள்ல குண்டு போடக்கூடாது, இந்த மாதிரி பகுதிகள் பொதுவா மக்கள் இருக்க பகுதிகள் குண்டு போடக்கூடாது. ஒருவேளை மக்கள் இருக்க பகுதியை தாண்டி ஒரு வழிபாட்டு தலம் இருக்குன்னா அங்க குண்டு போடக்கூடாது. அந்த மக்கள் குடியிருக்கிறத தாண்டி ஒரு பள்ளி இருக்கு, கல்லூரி இருக்குன்னா அந்த இடத்துல குண்டு போடக்கூடாது. இது சர்வதேச சட்டம். ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? எதுக்கு குண்டுகளை எல்லாம் வீணாக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்த tamil மக்களையும் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வாங்க, இந்தந்த பகுதிகளை எல்லாம் போர் பதற்றம் பயங்கரமா இருக்கு, அந்த பகுதியில் இருந்தீங்கன்னா எங்களால உங்களை பாதுகாக்க முடியாது, tamil மக்கள் யாரெல்லாம் பாதுகாப்பான பகுதிக்கு வர நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த சேஃப்டி ஜோனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பகுதியில தேர்ந்தெடுத்து கொண்டு வர சொன்னாங்க. அந்த பகுதியினுடைய பெயர் தான் முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு பகுதி. எல்லா மக்களையும் அந்த இடத்துக்கு வர சொல்லி தமிழர்கள் பூரா ஒரு பெருவாரியான கூட்டமா கூட்டிட்டாங்களா? ஒரு ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்கன்னா ஒரே குண்டை போட்டு அடிச்சிட்டான்.
அதனாலதான் நம்ம முள்ளிவாய்க்கால் முள்ளிவாய்க்கால் பேசுறதுக்கான காரணம், முள்ளிவாய்க்கால்ல இதுதான் சேஃப்டி ஜோன், இதுதான் பாதுகாப்பு வளையம், இங்க வாங்கன்னு சொன்ன சிங்கள பேரினவாதம் ஒரே ஒன்றில் ஒட்டுமொத்த tamil இனத்தையும் முடிச்சிட்டான். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாம பேசின மொழியை பேசினாக்காக ஒன்றரை லட்சம் பேர் ஒரே நாள்ல செத்துருக்கான். நாம பிறந்த tamil இனத்துல பிறந்ததுக்காக ஒன்றரை லட்சம் பேர் ஒரே நாள்ல செத்துருக்கான். நாம பேசின அந்த மொழியும் இந்த இனத்துல பிறந்த ஒரு காரணத்துக்காக அவன் செத்துருக்கான்னா அவனுக்கு யார் குரல் கொடுக்கணும்? யார் அதற்கான நீதியை பெறணும்? நாம தான் பெறணும். நம்ம அண்ணன் தம்பி, நம்ம ஆத்தாப்ப, நம்ம தாத்தா பாட்டி, நம்ம நம்ம பிள்ளைங்க, நம்மளுடைய மகள், நம்மளுடைய பேரன் பேத்தி அங்க செத்தது பூராமே. அப்ப நாம தான் உங்களுக்காக குரல் கொடுக்கணும். அதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சியை அண்ணன் சீமான் தொடங்கினார். மற்றவர்களை மாதிரி காசு சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும், எம்பி ஆகணும், இது வரல நம்ம எண்ணம். நம்ம ஜெயிக்காட்டியுமே பரவாயில்ல, இந்த தேர்தல் ரிசல்ட் வரப்ப ஜெயிக்காட்டி பரவாயில்ல, என்ன பிரச்சனை ஆகி போச்சு? பதினஞ்சு வருஷமா தோத்தோம்ல, பதினஞ்சு வருஷமா தோத்துருக்கோம், இன்னொரு வருஷம் தோக்க மாட்டோமா? இன்னொரு இன்னொரு பதினாறு வருஷம் தோப்போம், பதினேழு வருஷம் தோப்போம், இருபது தோத்துக்கிட்டே இருப்போம். என்ன தப்பு? இப்படி ஒரு இனம் இப்படி போராடி செத்துச்சுன்னு கூட இருக்கட்டும், என்ன தப்பு? போராடாம சாகுறதுக்கு போராடி சாவான். போராடினா தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நாம இங்க போட்டிக்கிட்டா எந்த ஒட்டுவஞ்சத்திரத்துல போட்டிக்கிட்டவர் அடுத்து அமைச்சராக போறாரா? நத்தத்துல போட்டிக்கிட்டா அமைச்சராக கிடையாது. நாம் அமைச்சராவது நம்மளுடைய எண்ணம் கிடையாது. நம் இனம், நம்ம சந்ததி, நம்மளுடைய அடுத்த தலைமுறை நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னா நம்மளை நாம ஆட்சி செய்யணும். நம்மளை நேசிக்கக்கூடிய ஒருத்தன், நம்ம இனத்துல இருக்கக்கூடிய ஒருத்தன் நம்மளை ஆட்சி செய்யணும்னா வேற வழி இல்ல. இதுதான் இறுதி நம்பிக்கை. இந்த கட்சி மட்டும் தான் கடைசி நம்பிக்கை. இந்த கட்சியோட அண்ணன் சீமானோட நம்ம நிக்கணும். பல பேர் பல குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, எதை பத்தியும் கலங்காதீங்க. ஒன்னே ஒண்ணை மட்டும் நினைச்சுங்க, மாவீரர்கள் தனக்காக உயிர் நீத்த மாவீரர்கள், அதாவது தன் இனத்திற்காக உயிர் நீத்த மாவீரர்கள், தன் குடும்பத்துக்காகவோ அம்மாவுக்காகவோ அப்பாவுக்காகவோ சாகல. கடைசியா ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஒரு மாவீரர் ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. எனக்கு அந்த கவிதையை நினைவில்லை. ஆனா அந்த கவிதையினுடைய சாராம்சம் என்னன்னா, அந்த மாவீரர் நாளைக்கு மனித வெடிகுண்டாக மாறப்போகிறார். அவருடைய உடம்பு பல ஆயிரம் இதுகளாக சிதஞ்சிரும். ஒரு பீஸ் கூட திரும்ப எடுக்க முடியாது, இறுதி அஞ்சலி செலுத்த கூட. அப்ப அவர் எழுதுறாரு, நான் என் மண்ணிற்காகத்தான் சாக போறேன், ஆனா இந்த மண்ணுல எனக்கு ஒரு பிடி மண்ணு கூட என்னை என்னை போட்டு புதைக்க முடியாது, இதை தெரிஞ்சுதான் நான் சாகிறேன்னு ஒருத்தர் உருக்கமா கவிதை எழுதி வச்சுட்டு போய் சாகிறாருன்னா, அப்ப இந்த மண்ணை அவங்க எந்த அளவுக்கு நேசிச்சிருந்தா தான் சாகக்கூடிய நேரத்தை குறிச்சு மனித வெடிகுண்டா மாறி இந்த இனத்தை காது பாதுகாத்திருப்பாங்க, இந்த நிலத்தை பாதுகாத்திருப்பாங்கன்றத தெரிஞ்சுங்க. கடைசி நம்பிக்கை நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தான். அதோட நிற்போம். தொடர்ச்சியா நம்ம களமாடுவோம். நன்றி, வணக்கம்.
நாம் tamil.